இது முட்டாள்தனமான ஒரு பக்தியை, அறிவில்லாத ஒரு பக்தியை, அத்தனை பேருக்கு முட்டாள்தனமான பக்தி. இல்ல, காவல்துறை முழுமையாக பாதுகாப்பை கையில் எடுத்திருந்தா இவ்வளவு மரணம் நடந்திருக்காது. அடிப்படை அறிவோடு இல்லாத ஒரு நாடு தமிழ்நாடு. அடிப்படை மக்களை முட்டாள், இருநூறு ரூபாய் ஓட்டு போடுற ஒரு ஒரு முட்டாள் கூட்டம் இப்படிதான் வச்சிருக்கேன். யூபியில யோகி வச்சிருக்கிற மாதிரி. ஏன்னா மரணம் நிகழ்ந்து போச்சு, சாமியாரு கைது செய்யப்பட வேண்டும். விலை மதிப்பற்ற இவ்வளவு உயிர் போவதற்கு காரணம் இவர்கள் தங்களுடைய கடமையை கடமையிலிருந்து விலகி விட்டார்கள். அது அரசாங்கம் மறைச்சிடும். கள்ளச்சாராய சாவா இருந்தாலும் சரி, இது போன்ற பக்தி சாவுகளா இருந்தாலும் சரி.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், ஆன்மீக சொற்பொழிவுக்கு சென்ற இதுவரை நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் உத்தரப்பிரதேசத்துல கூட்ட நெரிசத்துல வந்து இறந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப ஆன்மீக சொற்பொழிவு என்பது பக்தியை வளர்ப்பதற்காக முழுக்க முழுக்க உலகம் முழுக்க இது போன்ற பக்தி சொற்பொழிவுகள் நடக்கின்றது. ஆனா பக்தி சொற்பொழிவு என்பது அறிவை வளர்ப்பதற்கும் அறிவியலை வளர்ப்பதற்கும் பகுத்தறிவை வளர்ப்பதற்குமாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் பக்தி சொற்பொழிவே தவிர இது முட்டாள்தனமான ஒரு பக்தியை, அறிவில்லாத ஒரு பக்தியை, ஆன்மீகமில்லாத ஒரு பக்தியை, மூடத்தனமான ஒரு நம்பிக்கையை, முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கையை வளர்ப்பதனுடைய விளைவுதான் நீங்க அந்த சத் சங்கம், பக்தி பரவசமாக ஆஹ் அங்க அவரை அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறுவதனுடைய விளைவுதான் அந்த மரணம்.
ஒரு பாபா போல அவரு பத்தாயிரம் பெண்கள் ஆண்கள் வந்து ஒரே கூடாரத்துல அடைச்சதுனால சரியான அந்த பாதுகாப்பு இல்லைன்றீங்களா?
ஆஹ் இல்ல, காவல்துறை போதிய பாதுகாப்பு வசதி இல்லை.
ம் ம்
ரெண்டாவது, அத்தனை பேருக்கு முட்டாள்தனமான பக்தி.
ம்
இது வந்து பகுத்தறிவான பக்தி இல்லை.
ம்
அவரை தரிசி தரிசிக்கணும்னு ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பேர் முன்னேறினா இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கும் என்கின்ற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத பக்தி.
ம். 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 ஏன் அந்த அரசாங்கம் இதே வந்து அங்க இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் முன்கூட்டியே அதுக்கான பாதுகாப்பு சரியா செய்யலன்றீங்களா?
இல்ல, காவல்துறை முழுமையாக பாதுகாப்பை கையில் எடுத்திருந்தா இவ்வளவு மரணம் நடந்திருக்காது.
ம். ம்.
அப்போ காவல்துறைக்கு அங்க வேலையே இல்லை.
ம்.
காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இந்த மக்கள் இல்லை.
ம்.
ஒரே விஷயம் பக்தி பரவசம்.
ம்.
பக்தினா அதாவது வெறி.
ம்.
உடனடியா அத்தனை பேரும் அந்த சத்சங்க பிரசங்கம் நடத்துகிறவரை அத்தனை பேர் அருகில் இருந்து பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ இப்ப நம்ம ஊர்லயே நீங்க இலவச வேட்டி சேலை கொடுக்குற இடத்துல நீங்க பத்து பதினஞ்சு பேர் நசுங்கி செத்து போயிடுவாங்க.
ம். ம். ஆமா, இது எம்ஜிஆர் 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 நகர்ல தான் அது நடந்தது, அதிமுக ஆட்சி காலத்துல.
நீங்க உலகத்திலேயே ஆட்சியில. அப்போ இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் நான் பல முறை பார்த்துருக்கேன்.
ம். ம்.
இப்போ ஒரு பேருந்து நிலையம் இருக்குன்னா கேரளா நான் நேரா பார்த்துருக்கேன், கர்நாடகா நேரா பார்த்துருக்கேன், பம்பாயில நேரா பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
முதலில் வந்தவர் பஸ் ஸ்டாப்ல முதல்ல நிற்பார், இரண்டாவது வந்தவர் இரண்டாவது நிற்பார்.
ஆமா, இரண்டாவது இருப்பார்.
இருபத்தஞ்சு பேர் வந்தாங்கன்னா இருபத்தஞ்சு பேரும் கியூல நிற்பான்.
அது மும்பையில நம்ம பார்க்கலாம்.
ஆமா, பம்பாயில பார்க்கலாம், கேரளாவில பார்க்கலாம், கர்நாடகாவில பார்க்கலாம், கும்பலா நிற்பான்.
ஆமா ஆமா, ஆனா இங்க அப்படி இல்ல. ஆமா
கடைசியா வந்தவன் முதல்ல ஏறிடுவான், முதல்ல வந்தவன் கடைசியில கூட ஏற முடியாது.
ஆமா, முட்டி மோதி ஏறிடுவான்.
ஆஹ் இது பஸ் ஸ்டாண்ட்லயும் பார்க்கலாம், பஸ் ஸ்டாண்ட்லயும் பார்க்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்லயும் பார்க்கலாம்.
ம். ம்.
குழந்தை குட்டி வச்சிருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
ம்.
அடிப்படை அறிவோடு இல்லாத ஒரு நாடு தமிழ்நாடு.
ம்.
நீங்க இன்னைக்கு வரைக்கும் சென்னையில ஆட்டோவுக்கு கட்டணமே இல்லை.
ம். ம்.
அவன் கேட்டதை கொடுக்கணும். ஆனா கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், மும்பை இருக்கட்டும், மீட்டர் தான்.
ம். ம். ஆமா,
மீட்டரை இன்னைக்கு சராசரியாக ஆட்டோவை கூட கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாத அந்த அரசு தான் இந்த திராவிட அரசுகள்.
ம். ம். ம்.
அடிப்படை மக்களை முட்டாள், இருநூறு ரூபாய் ஓட்டு போடுற ஒரு ஒரு முட்டாள் கூட்டம் இப்படித்தான் வச்சிருக்கேன்.
ம். ம்.
யூபியில யோகி வச்சிருக்கிற மாதிரி
யூபில இதுக்கான இந்த மரணம், இது ஏன்னா இது மரணத்துடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகும் தான். இப்ப முதல் கட்ட இது வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து இறந்திருக்கா தகவல். பல பேர் வந்து மருத்துவமனைகளுக்கு வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு எந்த அரசு பொறுப்பேற்றுக்கும்?
இல்ல, யூபி அரசு தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா
ஏன்னா இங்க நடக்கக்கூடிய அந்த கள்ளச்சாராயத்துக்காக ஒரு முதலமைச்சரே வந்து ராஜினாமா செய்யுன்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் பேசக்கூடியது. ஏன் அது வந்து பார்லிமெண்டத்துல பேசுன்னு சொல்லக்கூடிய அந்த தேசிய கட்சி இது இதை எப்படி எடுத்து சொல்வார்கள்?
இல்ல, அதாவது இது காவல்துறை அங்க சரி சரி நீங்க நூறு பேருக்கு மேல கூடுனாலே காவல்துறையுடைய அனுமதி வாங்கணும்.
ம். ம். ம்.
இது ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர்னா காவல்துறை முன் அனுமதி இல்லாமல் இது எப்படி நடந்தது?
ம். ம்.
அப்போ நீங்க இந்த பக்தி பரவசம்னா காவல்துறையை உள்ள போக
ம். ம். சாமியார் ஓடிட்டாராம்.
போடதான் செய்வார்.
சாமியாரு அங்கிருந்து ஓடிட்டாராம் அவர்.
ஆஹ் ஆமா, ஏன்னா மரணம் நிகழ்ந்து போச்சு, சாமியாரு கைது செய்யப்பட வேண்டும்.
ம். ம்.
ஆனா கைது செய்யப்பட மாட்டார். ஏன்னா சாமியாருக்கு ஒரு பொது மன்னிப்பு அரசே கொடுக்கும்.
ம். ம்.
எப்படின்னா கைது செய்யாமல முன்ஜாமீன் வாங்குவார்.
ம்.
இது யோகி ஆதித்யநாத் அரசு, நீ முன்ஜாமீன் கோர்ட்ல நீதிமன்றத்தில் கிடைக்கிற வரை அவர் தேடப்படுகிற குற்றவாளி.
ம். ம். அவர் எங்கன்னா இருப்பாரு,
எங்கேயோ ஆசிரமத்தில் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவர் உட்கார்ந்து நெய் சோறு சாப்பிட்டுட்டு பாதாம் பிஸ்தா சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஆனா முன்ஜாமீன் கிடைக்கிற வரை காவல்துறை தேடிட்டே இருப்பதை போல பாசாங்கு செய்யும்.
ம். ம்.
இதுதான் தமிழ்நாடு மட்டும் இல்ல,
ம். இந்தியாவில பல்வேறு சம்பவங்கள் இது போல நடந்திருக்குது. கூட்ட நெரிசல், அது புல்வாரி சம்பவத்தை கூட உங்களுக்கு தெரியும். அது போல சம்பவம் நடந்து ஏன் இது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ஏன் வந்து ஏதாவது ஒரு சட்டங்கள் ஏன் கொண்டு வர மாட்டாங்க?
சட்டமே தேவையில்லைங்க. கா நீங்க சாதாரண விஷயம் இது.
ம்.
நூறு பேருக்கு மேல பொது இடத்தில் கூடினால் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும், காவல்துறை அனுமதி வாங்கணும்.
ம்.
இது அடிப்படையான விஷயம்.
ம்.
பொது இடத்துல நீங்க மைக்கு வச்சீங்கன்னா, ஒளிபெருக்கி வச்சீங்கன்னா காவல்துறை அனுமதி, இதெல்லாம் அடிப்படையான சட்டம்.
ம். ம். ம்.
இதை மீறுறாங்க, இவ்வளவு பேர் மீறுறாங்கன்னா அந்த ஏரியா டிசி, அந்த area A C, assistant commissioner police, deputy commissioner police, இவர்களெல்லாம் செயலிழந்து போய்விட்டார்கள்.
ம். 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 ம்.
அதுதான் இந்த மனித உயிர், இவ்வளவு உயிர் விலை மதிப்பற்ற இவ்வளவு உயிர் போவதற்கு காரணம் இவர்கள் தங்களுடைய கடமையை கடமையிலிருந்து விலகி விட்டார்கள்.
ம். ம். ம்.
இது யாரை சஸ்பெண்ட் பண்ணோம்னா இந்த அதிகாரிகளை தான் சஸ்பெண்ட் பண்ணணும்.
ம். ம்.
சஸ்பெண்ட் மட்டுமல்ல, பணியிலிருந்து விடுவித்து விட வேண்டும்.
ம். ம்.
அப்பதான் மற்ற அதிகாரி நீங்க இதை பார்த்து வருந்துவான், திருந்துவான்.
ம்.
ஆனா அரசாங்கம் ஒண்ணு செய்யாது.
ம். இல்ல, அங்க பெருவாரியமான குற்றச்சாட்டு என்னன்னா, அது போல அந்த யூபி போன்ற அந்த மாநிலத்துல வந்து அரசாங்க அதிகாரியால சாமியாரை தான் வந்து ஆட்சி நடத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தகவல் இருக்கு. அது உண்மையா?
இல்ல, அதாவது சாமியார் அதிகாரத்தில் இருந்தாலும், காவி வேட்டியில அதிகாரத்தில் இருந்தாலும், நீங்க நிர்வாகம் என்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான்.
ம்.
அவர்கள் காவி வேட்டியெல்லாம் கட்டி இருக்கல, அவர்கள் காவிக்கு அடிமையாக இல்லை.
ம். ம்.
யோகியினுடைய கட்டளை, யோகி முதலமைச்சர், அவர் காவி வேட்டியில் இருக்கார், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
ஆனால் காவி வேட்டியில் இருந்தாலும் சரி, கதர் வேட்டியில் இருந்தாலும் சரி, காக்கி சட்டையில் இருந்தாலும் சரி, எல்லாமே அடிப்படை சட்டங்கள் எல்லா இடத்துலையும் வரையறுக்கப்பட்டிருக்கு, வகுக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
சட்டத்தின் அடிப்படையில ஆட்சி.
ம்.
அப்போ சட்டம் அங்கு சரியாக செயல்படவில்லை.
ம். ம். ம்.
செயல்படாதனுடைய விளைவுதான் இந்த மரணம்.
ம். இந்த மாதிரி.
அப்போ சட்டத்துக்கு பொறுப்பானவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கணும், அவர்களை பணியிலிருந்து விடுவிக்கலாம்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த மக்களுடைய வரிப்பணத்துல தான் அவர்கள் எல்லாம் சம்பளம் வாங்கியிருப்பாங்க.
ஆட்சி பண்றாங்க. ம்.
சம்பளம் வாங்கிய அந்த மக்களுடைய வரிப்பணத்தை கொட்டி கொடுப்பவர்களையே பாதுகாக்க முடியாத இந்த அதிகாரிகளை அரசு பணியிலிருந்து விடுவிச்சிடறோம்.
ம். உடனடியே. ம்.
அதை செஞ்சா அதிகாரிகள் திருந்துவார்கள்.
ம். ம்.
ஆனா யோகி செய்ய மாட்டாரு, ஆதித்யநாத்தும் செய்ய மாட்டார்.
ம். ம். சரி. இந்த இப்ப நடக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இது ஒரு பெரிய பேசும் பொருள் விவாதமாக மாறுமா மாறாதா?
கண்டிப்பா மாறும்.
ம்.
ஏன்னா ராகுல் காந்தி நூறு தொண்ணூத்தி ஒன்பது காங்கிரஸ் உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி இருநூத்தி நாற்பது பேர்.
ம். ம். ம்.
இத்தனை பேரும் இப்போ பிரதான எதிர்கட்சியா செயல்படுவதை இந்திய ஜனநாயகம் இப்ப ரெண்டு நாளா பாக்குது.
ம். ம். ம்.
ஒவ்வொரு வாக்களித்தவனும் கேட்க வேண்டிய கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறார்.
ம். கேட்டுட்டு இருக்காரு.
இது மேற்கு வங்காள நாடாளுமன்ற உறுப்பினர்
ம். ம்.
முகித் மொய்த்துவா அந்த அம்மாவும் விடாம கேக்குது.
ம். ம். ம்.
அப்ப இதெல்லாமே ஜனநாயகத்துக்கான அழகு.
ம். ம்.
இத தொடர்ச்சியாக இப்படி ஐந்து வருடம் முகித் முத்துவா மொய்த்துவா இவர்கள்தான் நாடாளுமன்றத்துல ஒரு முழு நேர நாடாளுமன்றவாதியாக நடந்து கொண்டால் இந்த ஜனநாயக சட்டம் கண்டிப்பாக மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும்.
ம். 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 இது இது சம்பந்தமா வந்து முத இவரு நம்ம பாரத பிரதமர் வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இந்த உயிரிழந்தவங்களுக்கு ஆஹ் எது போல ஒரு நிவாரணம் கொடுப்பாருன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல அஞ்சலி, அனுதாபம், இறந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபா இப்படி.
ம். ம். ம்.
ஏன்னா யூபி அவர்கள் ஆளுகிற ஆளுகிற மாநிலம் மீண்டும் ஆட்சிக்கு வரணும்.
ம்.
அதனால உடனடியாக அவர் அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான உதவி அரசு தரப்புல செய்யும், மாநில அரசு செய்யும், மத்திய அரசு செய்யும், அவங்க குழந்தையை தத்தெடுத்துக்கும், இதெல்லாம் நடக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா வாக்கு வங்கி இருக்கு.
ம். ம். சரி, இந்த சம்பவம் நடக்காம முன்கூட்டி என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுத்திருந்தாலும் இது போல சம்பவம் நடந்திருக்காதுன்னு உங்க பார்வையில நீங்க பாக்குறீங்க?
இல்ல காவல்துறை தலையிட்டு நீங்க மேடைக்கும் மக்கள் இருக்கிற பகுதிக்கும் ஒரு பெரிய தடுப்பு ஏற்படுத்தியிருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த தடுப்பை மீறி யாரும் வர முடியாதவரை காவலர் காவல் காவல்துறையை சார்ந்தவர்கள் நீங்க அந்த பகுதியில நிறுத்தி இருக்கணும்.
ம். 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 ம்.
இதுதான் அந்த மக்களை நீங்க பக்தி, முட்டாள்தனமான பக்தி, அதுல அவர்கள் முன்னேறாம இருந்திருப்பாங்க.
ம். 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 ம்.
இது தடுப்பு அமைக்கப்படவில்லை, மக்களையும் தடுக்கக்கூடிய எந்த காவல்துறையும் அங்க இல்லை.
ம். ம். இல்ல, செயல்படுத்தல.
இதுதான் இதுதான் அவர்களை முட்டாள்தனமாக சாமியாரை நோக்கி நகர வைத்தது.
ம். ம். ம்.
அத்தனை பேர் ஒரே நேரத்தில் நகர்ந்ததனுடைய விளைவு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மேலே ஏறி ஒரே ஆஹ் மூச்சு திணறி மனிதர்கள், நீங்க மனிதர்கள் கழுத்து, தொடை, உடல் உடல் வயிறு மேல நீங்க எழுபத்தஞ்சு எண்பது கிலோ ஆஹ் கொண்ட மனிதர்கள் தொடர்ந்து நூறு பேர் ஏறினா மரணம் வருவதை தவிர முடியாது.
ம். மூச்சு திணறி. ம். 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 இது வரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு, இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொன்னாங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து மரண திருவிழால வருவாங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கை சொல்லிட்டு இருக்காங்க, தகவல் வருது.
இல்லம்மா, அதாவது அரசு அரசை பொறுத்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் எண்ணிக்கையை குறைப்பதற்கும் மறைப்பதற்கும் தான் பார்ப்பாங்க, அதான் அரசு.
ம். ம். ம்.
அதனால மொத்த மரணம் என்பது மருத்துவமனையில இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் கொடுக்கிற பட்டியல் தான்.
ம். ம். ம்.
அது அரசாங்கம் மறைச்சிடும்.
ம்.
கள்ளச்சாராய சாவா இருந்தாலும் சரி, இது போன்ற பக்தி சாவுகளா இருந்தாலும் சரி, அரசாங்கம் ஆஹ் அரசு என்பது உண்மையை மறைப்பதற்கான ஒரு கருவிதான்.
ம். மறைச்சிடும். ம். ம். ம்.
அதனால நீங்க கண்டிப்பா மரணம் இது போன்ற முன்னூறு மடங்கு இருக்கும்.
ம். ம். ம்.
அத காணாமல் போனவர்கள் எங்க அப்பாவை காணாம அம்மாவை காணாம வருகிற பொழுதுதான் இதை கண்டுபிடிக்க முடியும்.
ம். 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 ம்.
இது இதெல்லாம் வளமையா நடக்கக்கூடியதுதான்.
ம்.
அரசு என்பது பல விஷயங்கள் அஜாக்கிரதையா இருந்துட்டு அதன் பிறகு மக்கள் மீது பழியை தூக்கி போட்டுட்டு அரசு அதிகாரிகள் தப்பிச்சுக்குவான்.
ம். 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 நிச்சயமா வந்து இது போல எதிர்காலத்தில் இது போல ஒரு விபத்து விபத்து ஆன்மீக சொப்பியா இருந்தாலும் சரி, மற்ற திருவிழா கா திருவிழா காலகட்டத்திலும் சரி, திருச்செந்தூருடைய பகுதியில வந்து காவல்துறை வந்து கடுமையா வந்து அதற்கான முன் இதால் இது போல மரணத்தை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையா பதிவு பண்ணீங்கன்னா. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.